சாதிய மதவாத சூழலில் அம்பேத்கர் பெரியாரின் தேவை என்னும் இந்த கலந்துரையாடல் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த 10 ஆண்டுகளில் பெரியார் அம்பேத்கர் குறித்தான புத்தகங்கள் பெருமளவில் வாசிப்புக்கு உட்படுத்தப்படுகிறது. இளைய சமுதாயம் தேடி தேடி பெரியார் அம்பேத்கரை படிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. அவர்கள் குறித்தான புத்தகங்களும் கடந்த 10 ஆண்டுகளில் நிறைய பதிப்பிக்கப்படுகிறது. எனவே பெரியார் அம்பேத்கர் இன்னும் ஒரு புத்தகமாகத்தான் அவர்கள் வாசிக்கப்படுகிறார்கள், புத்தகமாகத்தான் அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். எனவே அவர்கள் இருவரையும் புத்தகத்தோடு ஒப்பிட்டு இந்த கவிதையை உங்கள் முன் வாசிக்கிறேன். சமூகத்தின் அத்தனை ஜன்னல்களிலிருந்தும், சமூகத்தின் அத்தனை ஜன்னல்களிலிருந்தும் சமூக நீதி காற்றை வீசும் விருட்சங்களான அறிவாசான் மகான் புத்தர், காரல் மார்க்ஸ், தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் அனைவருக்கும் என் சமூக நீதி வணக்கம். அறத்தின் பக்கம் நின்று, அறத்தின் பக்கம் நின்று தன் கரத்தை உயர்த்தி நிற்கும் அத்தனை தோழர்களுக்கும் என் சமத்துவ வணக்கம். புத்தக வெளியீடு. புத்தக வெளியீடு என்பது ஒரு புரட்சிக்கான ஒத்திகை. விடுதலை எழுத்துகள் தொடுக்கும் தாக்குதலில் ஆதிக்கத்தின் விலா எலும்புகளில் விரிசல் விளைவிக்கும் ஒரு ஏற்பாடு. 2000 ஆண்டு கண்ணீரை துடைக்கவும் அறிவை ஆயுதமாக களத்தில் படைக்கவும் தொடுக்கப்படுவதே புத்தகம். ஒவ்வொரு பக்கமும் உறுதியாய் கட்டமைப்பதால் புத்தகத்திற்கு இறுதி பக்கம் என்பதே கிடையாது. ஒவ்வொரு பக்கமும் உறுதியாய் கட்டமைப்பதால் புத்தகத்திற்கு இறுதி பக்கம் என்பதே கிடையாது. சமூக நீதி காற்றில் புத்தகம் திருப்பும் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்புத்தகத்தின் பக்கம் திருப்பும் ஓசையில் ஆதிக்கத்தின் சத்தம் அடங்கி போகும். நூறாண்டுகள் கழித்தும், நூறாண்டுகள் கழித்தும் சனநாயகத்தின் தீராத பக்கங்களாக திருப்பிக் கொண்டே இருக்கும் இரு புத்தகங்கள்தான் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர். வானத்தின் நீளமும் சுய மானத்தின் கருப்பும் சமூக நீதி புத்தகத்தின் நிறமாய் அல்ல அறமாய் நிற்கிறது. வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் வர்ணத்தில் வளைக்கப்பட்டதால் இமயத்தின் குளிர்ந்த காற்று படர்ந்த போதும் ஒடுக்கப்பட்டவரின் வாழ்வில் வெப்பம் சூழ்ந்தது. காவிரி வைகையின் கரையில் வாழ்ந்த போதும் அடக்கப்பட்டவரின் உயிர் தீராத தாகத்தில் காய்ந்தது. வெப்பத்தை தணிப்பதற்கு அறிவு தெப்பமாகவும் தாகத்தை தடுப்பதற்கு சுயமரியாதை மேகமாகவும் வந்தவர்கள்தான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார். இருவரும் தனித்தனியாய் பிறந்த இரட்டை பிள்ளைகள். கருவில் இணையவில்லை, கருத்தியலில் இணைந்தனர். அம்பேத்கர் சனாதனத்தை வேறறுக்க ஆய்வை மேற்கொண்டார். புரட்சியாளர் பெரியார் சனாதனத்தை முறியடிக்க ஓய்வை கைவிட்டார்.
இருவரும் ஒருவரை ஒருவர் மொழிபெயர்த்து கொண்டனர். இருவரும் சந்தித்தது குறைவு, ஆனால் சிந்தித்தது அதிகம். தொடமுடியா இடத்தில் இருந்த மதத்தை புரட்சியாளர் துருவி துளைத்தார். சீண்ட இயலா இடத்தில் இருந்த கடவுளை பெரியார் பகுத்தறிவு கொண்டு புதைத்தார். இருவரும் புராணத்தின் புனிதத்தை தகர்த்தனர், மனிதத்தை வளர்த்தனர். புரட்சியாளர் அம்பேத்கர் அசைக்க முடியாத அரசியலமைப்பை பெற்றுத்தந்தார். தந்தை பெரியார் உடைக்க முடியாத திராவிட அரசியலை கற்றுத்தந்தார். அடிமை விலங்கை உடைக்கவே இருவரின் விரல்களும் இயங்கின. சனாதனத்தை ஒழிக்கவே இருவரின் குரல்களும் ஓங்கின. நீலமும் கருப்பும் எங்கள் இருண்ட வாழ்வில் வந்து விழுந்த பொன் விடியல். வறண்ட மண்ணில் வழிந்தோடும் நதியின் வாசனையை மரத்தின் வேர்கள் சுவாசிப்பது போல், வறண்ட மண்ணில் வழிந்தோடும் நதியின் வாசனையை மரத்தின் வேர்கள் சுவாசிப்பது போல் நாங்கள் சுவாசிக்கும் சமூக நீதியின் வாசனை தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர். இம்மண்ணில் பெரியாரின் சுவடே பெரிதும் நிறைந்துள்ளது. புரட்சியாளர் அம்பேத்கரின் தடமே எங்கும் நிலையாய் உள்ளது. சனாதனத்தின் சத்தம் எகிரும் போதெல்லாம், சனாதனத்தின் சத்தம் எகிரும் போதெல்லாம் சமூக நீதியின் மொத்த உருவமாய் இருவரும் நிற்கின்றனர். இருவரின் கோட்பாடும் சனநாயகத்தின் திசுக்களில் எழுதப்பட்டுள்ளது. காலங்காலமாய் வாழ்ந்த கரட்டு வாழ்க்கைக்குள் பூத்த புரட்சி மலர்கள். தன்னை உரமிட்டு இம்மண்ணை செழுமை செய்தவர்கள். சாதிக்கு எதிராகவும் மதத்திற்கு எதிராகவும் உறைந்து கிடக்கும் பெயர்கள். எந்த நேரத்திலும் வெடிக்கும் எரிமலை குழம்பாய் நிலத்தின் அடியில் பாய்ந்து கிடக்கிறது அவரின் சிந்தனைகள். புத்தம் புதிய சமூகத்தை கட்டி எழுப்பிய அரசியல் பொறியாளர்கள் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் பிறந்த நாள் முதல் சமூக நீதி நாளுக்காகவும் சமத்துவ நாளுக்காகவும் உழைத்தனர். எனவேதான் செப்டம்பர் 17 சமூக நீதி நாளானது, ஏப்ரல் 14 சமத்துவ நாளானது. வடக்கில் பிறந்து கிழக்காய் உதித்தவர் அம்பேத்கர், தெற்கில் பிறந்து விடுதலை திசையாய் நிமிர்ந்தவர் பெரியார். இந்தியாவின் பெரியார் அம்பேத்கர், தமிழ்நாட்டின் அம்பேத்கர் பெரியார். சமூக நீதி காற்றில் இந்த இரு புத்தகங்களும் புரட்டப்பட்டு கொண்டே இருக்கும். சனாதனத்திற்கு எதிராக புரட்சி புறப்பட்டு கொண்டே இருக்கும். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.